ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா legend saravanan நடிக்க இருக்கிற அடுத்த படம் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? 2013ஆம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான எதிர்நீச்சல் படத்தை இயக்குனது மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் durai senthil kumar. அதை தொடர்ந்து மறுபடியும் சிவகார்த்திகேயன் நடிப்பில் காக்கி சட்டை படத்தை இயக்குனார். அதுக்கப்புறமா தனுஷ் நடிப்பில் கொடி, அதுக்கப்புறமா 2020ஆம் ஆண்டு வெளியான பட்டாஸ் படங்களையும் இயக்குனவர் இவர் தான். 2020க்கு அடுத்து ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறமா இப்போ நடிகர் சூரி கதாநாயகனாக நடிக்க, நடிகர் சசிகுமார், உன்னி முகுந்தன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க கருடன் படத்தை இயக்கிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஓரளவுக்கு முடிஞ்ச நிலையில் ஜனவரி மிட் வீக்கில் இந்த படத்தோட மீதமுள்ள காட்சிகளையும் எடுத்து முடிச்சிட்டு அந்த மாத இறுதியிலேயே டப்பிங் வேலைகள் தூங்கும்னு கூறப்படுது. ஏற்கனவே சிவகார்த்திகேயன், தனுஷ்னு மிகப்பெரிய நடிகர்களை வச்சு இயக்கி வெற்றிகளை கொடுத்ததால சூரியோட இந்த படத்துக்கு அப்புறமா இவர் யாரை வச்சு இயக்க போறாருன்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில இப்போ இவரோட அடுத்த படம் குறித்த தகவல் வெளியாயிருக்கு. அதாவது legend saravanan அண்ணாச்சி வச்சு தான் அடுத்த படத்தை இயக்க போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. legend saravanan அண்ணாச்சி பற்றி சொல்லவே வேணாம். அவர் பிஸ்னஸில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தாலும் அவர் சினிமாலையும் காலடி பதிச்சிட்டாரு. அவரோட நடிப்பில் ஜேடி ஜெரி இயக்கத்தில் 2022ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் தி லெஜெண்ட். இந்த படத்தில் legend சரவணனோட ஊர்வசி ரவுட்டெல்லா, கீதிகா திவாரி, விவேக் பிரபு, சுமன், நாசர்னு பல பிரபலங்களும் நடிச்சிருந்தாங்க. இது சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷன் படமாக உருவாகியிருந்த நிலையில் இந்த படத்தை பற்றி சில ட்ரால்களும் சோஷியல் மீடியாவில் வெளியானாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தானும் சினிமா உலகில் ஒரு முத்திரை பதிப்பேன்னு இன்னைக்கு அதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கேற்றாப்புல அவரும் தன்னை ரொம்பவே மெருகேத்திட்டு வராரு. சில மாதங்களுக்கு முன்னாடி கூட அவர் காஷ்மீர் போயிருந்தப்போ தான் தங்கியிருந்த இடத்தோட வீடியோவை வெளியிட்டிருந்தார். அதுவும் செம வைரலாச்சு. உடனே அவர் லியோ படத்தில் நடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியும் டாக் வைரலாச்சு. அதே போல் அவர் ஃபோட்டோஷூட் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரலாச்சு. இந்நிலையில் அவர் சுதந்திர தினம் அன்னைக்கு குழந்தைகளோட செலிப்ரேட் பண்ணி தன்னோட அடுத்த படம் சீக்கிரமாக வெளியாகும், ஒரு நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறேன்னு அதில் சொல்லியிருந்தார். இந்நிலையில் இப்போ durai senthil kumar தான் legend saravanan வச்சு அடுத்த படத்தை இயக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த கதையை legend saravanan கிட்ட சொன்னதும் அந்த கதை அவருக்கு ரொம்பவே பிடிச்சிடுச்சான். அது மட்டும் இல்லை, durai senthil kumar சூரிய வச்சு இயக்குற படத்துக்கு வாங்க சம்பளத்தை விட legend saravanan வச்சு இயக்க போகிற படத்துக்கு அதிக சம்பளம் பேசப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுது. durai senthil kumar பற்றி சொல்லவே வேணாம். அவரோட படங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி தான் இருக்கும். அது எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. இந்நிலையில் legend saravanan நடிப்பில் இந்த படம் உருவாகும் பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையை மையப்படுத்தி அந்த கதை உருவாகும்னு நம்பலாம். சீக்கிரமாகவே இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும்னு கூறப்பட்டாலும் durai senthil kumar legend saravanan கூட்டணியில் இந்த படம் உருவாச்சுன்னா அதோட அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.